அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, புளி, சின்ன வெங்காயம், உப்பு, மிளகாய் வத்தல், தேங்காய். முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா நல்லா செவந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா செவந்து வந்துருச்சு. சின்ன வெங்காயம் புளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயத்தை லைட்டாக நம்ம வதக்கி விட்டுடலாம். ரொம்ப நேரம் வதங்கணும் அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா 6 போட்டுட்டு நல்லா அதையும் வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம், வரமிளகா, கடல் பருப்பு, உளுந்தம் பருப்பு எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த முருங்கைக்கீரையை கழுவி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரையை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். முருங்கைக்கீரையை நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். முருங்கைக்கீரை நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேங்காவையும் நல்லா நம்ம லைட்டாக வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கணும் அவசியம் இல்லை. அதனால் லைட்டாக வதக்கி விட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லாமே மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ முருங்கைக்கீரை துவையல் ரெடி. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். முருங்கைக்கீரை துவையல் ரெடி. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி நம்ம அப்படியே வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம், இல்லை நம்ம இதில் தாளித்து ஊற்றுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிற பேன் வச்சுருக்கேன். அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அதில் கடுகையும் உளுந்தம்பருப்பையும் போட்டுக்கலாம். கடுகும் உளுந்தும் நல்லா செவந்து வந்துருச்சு. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. தாளித்து இப்போ நம்ம முருங்கைக்கீரை துவையலில் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. முருங்கைக்கீரை துவையல் ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை துவையல் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருங்கைக்கீரையில் விட்டமின் ஏ, பி, சி சத்துக்களும், சுண்ணாம்பு சத்து, புரதம், இரும்பு சத்து, கந்தகம், குளோரின், தாமிரம், கால்சியம், மெக்னீசியம் போன்ற அனைத்து சத்துக்களும் நிறைந்துள்ளன. இரத்த சோகை உள்ளவர்களின் உடம்பில் இரத்தம் அதிகரிக்கும், பற்களின் உறுதி, நீளமான முடி வளர்ச்சி, நரைமுடி, தோல் நோய், ஐப்புண், தலைவலி, வயிற்றுப்புண் ஆகிய நோய்களுக்கு முருங்கைக்கீரை நல்லது. முருங்கைக்கீரை அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கோங்க.